நான் இந்த சாக்லேட்டை இதில் கொட்டுறேன், சரியா? நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்லையும் என்ன பண்ணணும்? சாக்லேட்டை எடுத்து அடுக்கிட்டு பெருக்கல் கூற்று கூட்டல் கூற்று ரெண்டையும் எழுதணும், சரியா? சரிங்களா? ஓகே, சீக்கிரம் செய்யுங்க பார்க்கலாம். சாக்லேட்டை அள்ளிட்டு போ. நீ கொஞ்சம் அள்ளிக்கப்பா. அள்ளிட்டு அந்த பக்கம் எடுத்து போய் அடுக்கலாம். அள்ளிட்டு போ, அள்ளிட்டு போய் அடுக்கலாம். கையில் கொஞ்சம் சாக்லேட் அள்ளி இங்கே கொடு. தள்ளி விடுங்க சாக்லேட், இங்கே தள்ளி விடுங்க. தம்பி, இதில் 4 சாக்லேட்டாக இருக்கு. 4 எழுதணுமா? எத்தனை எழுதணும்? 2 தானே? ஏன் 4 எழுதுற? கரெக்டாக 2 போடணும். எழுதி முடிச்சிட்டியாப்பா? நீ எழுதி முடிச்சிட்டியா? வா, இந்த பக்கம் வா, அங்கே முன்னாடி உட்காரு. நகலன், இவ நவனிதாக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா அதில் எழுதுறதுக்கு. சீக்கிரம் சப்போர்ட் பண்ணுங்க.
லோகன் எழுது சீக்கிரம். மற்ற சாக்லேட் எல்லாம் அள்ளுமா? ஆ ஓகே ஓகே, அது அந்த பாக்ஸில் அள்ளிடு.
பாக்ஸ்.
எழுதி முடிச்சாச்சா? கையில் சீக்கிரம்.
பாக்ஸ்.
எல்லாரும் அப்படியே வரிசையாக உட்காருங்க பார்க்கலாம். அள்ளி போடு, அள்ளி போடு. நகுலன் அங்கே எழுது, அங்கே எழுது. உட்காரு உட்காரு, எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல உட்காருங்க. சாக்லேட் தண்ணி வச்சுக்கோ. தள்ளி வா தம்பி. அதில் எத்தனை வரும்?
6.
6 எப்படி வரும்? 6 வருமா? அதில் எத்தனை பாக்ஸ் இருக்கு பாரு. எத்தனை பாக்ஸ் இருக்கு?
3.
ஆமாம், 3 பாக்ஸ் இருக்க இடத்துல அதில் என்ன எழுதணும்?
3.
3 தானே எழுதணும். Very good. Very good, super. கரெக்டாக செய்துட்டீங்க. உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உட்காரு. Thank you செல்லக்குட்டீஸ்.
Welcome.
Madam chocolate விளையாட்டு விளையாடியாச்சா? சிரிக்கவே இல்லை நீங்கெல்லாம். Thank you.